புனிதப்படுத்தும் புனிதர்கள். நவம்பர் மாதம் 4ஆம் தேதி. இன்றைய புனிதர் திருச்சபையின் மங்காத மாணிக்கம் ஆயர் புனித சார்லஸ் பொரோமியோ. இவரது காலத்தில் திருச்சபையின் பெரிய சீர்திருத்தங்கள் தேவைப்பட்டன. இவற்றை பெருமளவில் செயல்படுத்தி வெற்றியும் கண்டார். திருத்தந்தையின் சங்கத்தை புதுப்பிப்பதற்கும் அச்சங்கத்தை திறமையுடன் நடத்துவதற்கும் திருத்தந்தை நான்காம் பத்திநாதருக்கு பெரிதும் உதவியாக இருந்தவர். ஆயர்களின் ஆசிரியர். மிலான் நகரின் ஆயராக பணியாற்றிய போது எல்லா ஆயர்களின் முன்மாதிரியாக திகழ்ந்தவர். ஏழைகளின் பங்காளன். இவரது பெற்றோர் மிகவும் செல்வராக இருந்தும் இவர் கடுமையான எளிமையாக வாழ்ந்தவர். ஏழைகளுக்கு செல்வத்தை வாரி இறைத்தவர். கடுமையான உழைப்பின் பயனாக தமது உடல்நிலை பாதிக்கப்படவே 46வது வயதில் காலமானார். புனிதரின் பொன்மொழி: உனது ஆன்மாவின் மீது அக்கறையற்றவனாயிராதே. உனது ஆன்மாவை தவிக்க விட்டுவிட்டு பிற ஆன்மாக்களின் மீது அக்கறை கொள்ளாதே. சிந்தனைக்கு: திருச்சபைக்காக உழைத்தல், ஏழைகளை பேணுதல், ஆன்மாவின் மீது அக்கறை கொள்ளுதல்.